வணக்கம் நண்பர்களே. இன்று இலங்கை பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகளை முதலில் நாம் பார்க்கலாம். கட்சியிலிருந்து எங்களை நீக்கினாலும் பரவாயில்லை என்று மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளித்தமைக்காக எங்களை கட்சியிலிருந்து நீக்கினால் கூட எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இது உள்கட்சியிலேயே மிக முக்கியமான மோதல்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தெரிகிறது. பொதுஜன பெரமுன வெற்றியடைய எதிர்பார்த்துள்ளதா அல்லது தோல்வியடைய எதிர்பார்த்துள்ளதா என்பது எங்களுக்கு புரியவில்லை. இருந்தாலும் இந்த தேர்தலில் தோல்வியடைய வேண்டும் என்பதே பொதுஜன பெரமுனவுக்கு அவசியமாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். அதனால் ஆதரவாளர்களை கைவிட முடியாது. அதன் காரணமாகவே கட்சியில் உள்ள பெரும்பான்மையானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்தோம் என்று மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்திருக்கின்றார். தனியாக வேட்பாளர் ஒருவரை நியமிக்க SRILANKA சுதந்திர கட்சி எடுத்த தீர்மானமே மிகவும் தவறான தீர்மானமாகும். ரணில் விக்ரமசிங்கவினால் மாத்திரமே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நாங்கள் கருதுகின்றோம். பொதுஜன பெரமுனவின் இந்த தீர்மானம் தொடர்பில் பிறகே சிந்திப்பார்கள். கட்சியிலிருந்து எங்களை நீக்குவது தொடர்பிலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவ்வாறு கட்சியிலிருந்து நீக்குவதென்றால் மஹிந்தானந்த அளுத்கமகே போன்றோர் இல்லாமல் முடிந்தால் அவர்கள் வாக்குகளை திரட்டி காட்டட்டும் என்றும் அவர் சூளுரைத்திருக்கின்றார். வருடக்கணக்காக மக்கள் மத்தியில் நாங்கள் உருவாக்கிய நிலைப்பாடுகள் இருக்கின்றன, மக்களும் எங்களுடனேயே இருக்கின்றார் என்று மஹிந்தானந்த அளுத்கமகே ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து சேர்ந்தது தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் பொழுது இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். விமல் வீரவன்ச சொல்கின்றார், ஜனாதிபதி தேர்தலுக்கு இடையூறு ஏற்படலாம் என்று விமல் வீரவன்ச புதிதாக ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திட்டமிட்டே கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றார். போலீஸ் மா அதிபர் பதவி தொடர்பிலும் நெருக்கடி நிலைமையை நிலவுகிறது. இதற்கு விரைவான தீர்வு கிடைக்காவிட்டால் வேறு யாராவது ஒரு நபரின் தலையீட்டினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பெரும் இடையூறு ஏற்படும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தற்பொழுது புதிய விஷயம் ஒன்றை குறிப்பிடுகின்றார். இடைக்கிட இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து மீடியாக்களில் அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வார். போலீஸ் மா அதிபர் தொடர்பில் நிலவும் நெருக்கடி நிலைமை குறித்து கருத்து தெரிவிக்கும் பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி மிக அவசரமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் தான் வேட்பாளர் என்பதால் பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிப்பது பொருத்தமற்றது என்று அவரால் கூற முடியும். எனவே இந்த விஷயத்தில் நெருக்கடி நிலைமை உருவாகி இருக்கிறது. சட்டத்துறை, நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை என்பன இந்த பிரச்சனைக்கு விரைவில் தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு தரப்பினரின் அச்சுறுத்தலுக்கு அமைய இடம்பெற உள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு பெரும் இடையூறு ஏற்படும் என்று விமல் வீரவன்ச குறிப்பிடுகின்றார்.
ஆட்சியாளர்கள் என்பவர்கள் நாட்டின் உரிமையாளர்கள் இல்லை என்று விஜயதாச ராஜபக்ஷ சொல்லியிருக்கின்றார். SRILANKA சுதந்திர கட்சியை நீதிமன்றத்தின் முன்னிலையில் நிறுத்தி கட்டுப்படுத்தவோ அல்லது கட்சியை வேறு கட்சிகளுடன் இணைத்து சிக்கலை ஏற்படுத்தவோ முயற்சிக்கும் சகல ஊழல்வாதிகளும் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியின் பின்னர் அவர்கள் செய்த கொள்ளை ஊழல்களுக்காக சட்டத்தின் முன்னால் வர நேரிடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு காலமும் செய்த இந்த விளையாட்டை இனிமேலும் செய்ய முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த கருத்துக்கள் எல்லாம் தேர்தலுக்கான கருத்துக்களாகவே இருக்கின்றன. இது எவ்வளவு தூரம் மக்களுடைய கருத்துக்கள் வரும், மக்களுடைய கருத்துக்களாக இருக்கும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தொடர்ச்சியாக மக்கள் மத்தியிலே இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். சுதந்திர கட்சியின் ஆதரவின்றி எவராலும் ஜனாதிபதியாக முடியாது, அது நமது வரலாறு கற்றுக் கொடுத்த பாடம். தேர்தலின் முடிவில் சிறிய அளவிலான அரசியல் கட்சிகளையும் நாட்டின் பிரதான கட்சிகளாக்கும் பலம் எனக்கு இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். என்னால் கொண்டு வரப்பட்ட சில சட்டங்களுக்கு அரசாங்கம் பயந்தது, இன்னும் சில சட்டங்களுக்கு எதிர் தரப்பினர்கள் பயந்தார்கள், இன்னும் சில சட்டங்களுக்கு இரண்டு தரப்பினரும் பயந்தார்கள். அதற்காக நான் பின்வாங்கவில்லை, நம்பிக்கையுடன் சட்டங்களை முன்னெடுத்தேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பத்தொன்பது மற்றும் இருபத்தோராவது அரசியலமைப்பு திருத்தங்கள், ஊழல் எதிர்ப்பு சட்டம், தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம் என்பவற்றையும் நிறைவேற்றி கொண்டுள்ளோம் என்று அவர் தன்பாட்டுக்கு தெரிவித்திருக்கின்றார். இது எவ்வளவு தூரம் பிரயோசனம் அளிக்கும், அவருடைய ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குகளை பெற்றுத்தரும் என்பது ஒரு பெரும் கேள்வியாக தான் இருக்கிறது. ஆகவே மொட்டு கட்சி ஒரு பக்கம், ரணில் விக்ரமசிங்க இன்னொரு பக்கம், மற்றும் கட்சி வேட்பாளர்கள் என்பிபி இன்னொரு பக்கமாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தன்னுடைய பரப்புரைகளை பரப்புரைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த இடத்தில் முக்கியமாக வெல்லப்போவது யார் என்பது ஒரு பெரும் கேள்விக்குறிதான். ஆனால் எவ்வளவு தூரம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பத்தொரு வீதமான வாக்குகள் யாருக்கு கிடைக்கும் என்பது தொடர்பாக எந்த ஆரூடமும் கூற முடியாமல் இருக்கிறது. திருமலை எம்பி குகதாசன் ஜனாதிபதியை சந்தித்தார், மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் கலந்துரையாடினார் என்று இன்னும் ஒரு தகவல் சொல்கிறது. திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகன் குகதாசன், சம்பந்தன் ஐயா அவர்கள் இறந்ததன் பிறகு சண்முகன் குகதாசன் நியமிக்கப்பட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து திருகோணமலை மாவட்ட மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக அதனுடைய சிக்கல்கள் குறித்தும் அதற்குரிய தீர்வுகள் தொடர்பும் கலந்துரையாடி இருக்கின்றார். இதெல்லாம் இந்த ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு எடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு முன்முயற்சிகளாக இருக்கிறது. ஜனாதிபதி அவருக்கும் நேரம் ஒதுக்கி இந்த விடயங்களை அவர் கேட்டறிந்திருக்கின்றார் என்பதுதான் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் என்ன பிரச்சனை என்றால், இலங்கையில் உள்ள அரசியல் நிலவரம் தொடர்ச்சியாக ஒரு திரிசங்கு சொர்க்க நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது எப்பொழுது முடிய போகிறது என்பதுதான் மிக பெரும் கேள்வி. ஜனாதிபதி வேட்பாளர்களின் கவனத்தை பெறுமா காணாமல் போனோர் விவகாரம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கை அரசியல் கட்சிகளுக்குள் அடிபாடுகள் இடம்பெற்று வருகின்றமை எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் வடக்கு கிழக்கிலும் இதே நிலைமைதான். குறிப்பாக பொது வேட்பாளர் விவகாரம் சர்ச்சையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. TAMIL பொது வேட்பாளர் ஒருவரை போட்டியிட வைத்தே தீர்வதென அடம்பிடிக்கும் அரசியல் கட்சிகள் எதிர்பாராத நெருக்கடியை தற்பொழுது சந்தித்திருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான பதிவு செய்யப்பட்ட கட்சி பொருத்தமான வேட்பாளர் இல்லாமல் திண்டாடி வருகிறது. TAMIL சிவில் சமூகம் என்ற பெயரில் ஏழு பிரமுகர்களும் ஏழு சிறிய கட்சிகளும் இணைந்து பொது வேட்பாளரை களமிறக்க உள்ளதாக தற்பொழுது உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். இதில் பாராளுமன்ற அங்கீகாரமுள்ள டெலோ, புலட், TAMIL மக்கள் கூட்டணி ஆகிய கட்சிகளும் அடக்கம். இந்த தனிநபர்களையும் தம்மையும் சம பங்காளிகளாக கருதுவதாக அந்த உடன்படிக்கையில் குறிப்பிட்டிருந்த போதும் அதற்கேற்ப அந்த கட்சிகள் உடன்படிக்கையில் கையெழுத்திட்டிருந்தன. பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்தவுடன் TAMIL மக்கள் பேரம் பேசும் சக்தியாக மாறிவிடுவார்கள், TAMIL மக்களை நோக்கி தென்னிலங்கை தரப்புகள் ஓடி வருவார்கள் என்ற உசுப்பேட்டர்களை நம்பி பொது வேட்பாளர் விவகாரத்தில் களமிறங்கிய கட்சிகள் இப்பொழுது விழி பிதுங்கி நிற்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் விதிகளின்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஒன்றின் மூலம் ஒருவர் தேர்தலில் போட்டியிட முடியும். சுயேட்சையாக போட்டியிடுவதெனில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரே போட்டியிட முடியும் என்கின்ற ஒரு விதி இருக்கிறது. TAMIL பொது வேட்பாளரை களமிறக்குவதாக குறிப்பிட்ட தரப்புகள் அதற்கான யாப்பு ஒன்றை தயாரித்துள்ளன. இதில் பொது வேட்பாளர் போட்டியிடும் கட்சியை அதற்கடுத்த தேர்தலில் போட்டியிடக் கூடாதென குறிப்பிட்டுள்ளன. இந்த விதியினால் இப்பொழுது பொது வேட்பாளர் விவகாரம் நெருக்கடியிலே சிக்கியிருக்கிறது. இப்போ பொது வேட்பாளரை களமிறக்க உடன்படிக்கை கைச்சாத்திட்ட தரப்பில் நான்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கின்றன. TAMIL மக்கள் கூட்டணி, டெலோ, புல, டிபிஆர்எல்எஃப் ஆகியன அவையாகும். இதில் TAMIL மக்கள் கூட்டணி அடுத்த தேர்தலை கருத்தில் கொண்டு பொது வேட்பாளரை களமிறக்க தனது கட்சி சின்னத்தை வழங்குவது இல்லை என்று தீர்மானித்திருக்கிறது. இபிஆர்எல்எஃப் கட்சி சில வருடங்களுக்கு முன்னர் விக்னேஸ்வரனுக்காக தனது கட்சியை வழங்கி படாத பாடெல்லாம் பற்றி இப்பொழுதுதான் கட்சி பெயரை மீட்டெடுத்திருக்கிறது. ஆனால் இன்னும் சின்னம் மீட்கப்படவில்லை. தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளதால் சின்னத்தை கோரும் பட்சத்தில் அது கிடைக்கும். ஆனால் மீளவும் தமது கட்சியை இன்னொரு தரப்பு வேட்பாளருக்காக வழங்க இபிஆர்எல்எஃப் தயாராக இல்லை என்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறதாகவே இது ஒரு பெரும் புடுங்குப்பாடாக பொது வேட்பாளர் விடயம் இருக்கிறது. அடுத்து பெசில் ராஜபக்சவும் விஜயதாசவும் பே பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு தகவலை தமிழன் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள விஜயதாச ராஜபக்ஷ பெசில் ராஜபக்ஷவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். தேர்தல் கூட்டணி குறித்து இதன் பொழுது பேசப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷவுடன் முன்னர் நெருங்கி செயற்பட்ட சஜின் வாஸ் குணவர்த்தன இப்போது விஜயதாச ராஜபக்ஷவுக்கு ஆதரவு அளிக்கிறார். சஜினுக்கும் ராஜபக்ஷ குடும்பத்துக்கும் ஆகாது என்பதால் இந்த சந்திப்பு பெரிதாக வெற்றி அளிக்கவில்லை என்று தகவல்கள் தெரிவிப்பதாக தமிழன் பத்திரிகை சொல்கிறது. நீதியமைச்சர் பதவிக்கு யார் என்ற அடுத்த கேள்வி. நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக பதவியை ராஜினாமா செய்தார் அல்லவா? அந்த இடத்திற்கு புதிய எவரும் நியமிக்கப்படவில்லை. அந்த நியமனத்தை ஜனாதிபதியால் வழங்க முடியும். ஆனால் ஜனாதிபதி அதில் இழுத்தடிப்பை செய்கின்றார். அமைச்சர் ஒருவரை நியமனம் செய்தால் பதில் போலீஸ் மா அதிபரையும் நியமிக்கலாம் அல்லவா என்ற கேள்விகள் வரலாம் என்பதால் ரணில் அமைதியாக இருக்கிறாராம். ரணிலுக்கு அழுத்தம் கொடுத்த இளம் எம்பி யார் என்று இன்னும் ஒரு செய்தியை சிவா எழுதியிருக்கிறார். ஊழல் எதிர்ப்பு சட்ட மூலத்தை தேர்தல் காலத்தில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்காமல் காலம் தாழ்த்துமாறு இளவயது எம்பி ஒருவர் மூன்றாம் தரப்பொன்றின் ஊடாக ரணிலுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளாராம். அந்த எம்பி நாமல் ராஜ ராஜபக்ஷவா என்று பேசப்பட்டாலும் அது உறுதியாக தெரியவில்லை. எவ்வாறாயினும் அந்த சட்டம் வந்தால் ராஜபக்சவர்களுக்கு பெரும் தலையிடியாக அமைந்துவிடும் என்று அரசியல் வட்டாரங்களில் பேச்சு எழுகிறது. மொட்டு கட்சியில் எஞ்சியிருக்கும் சிலரிலிருந்து மற்றும் ஒரு குழு விரைவில் ரணில் பக்கம் வந்துவிடும் என்று ராஜாங்க அமைச்சர் பியல் நிஷாந்த தெரிவித்திருக்கின்றார். இந்த முடிவுகள் தேவை எமது தேவைக்காக எடுக்கப்பட்டவை அல்ல, சலுகைகள் பெறுவதற்காக நாங்கள் அப்படி செய்யவில்லை. கீழ்மட்டத்தில் உள்ள எமது அரசியல் பிரதிநிதிகள், மாவட்டங்கள் மற்றும் தொகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் SRILANKA பொதுஜன பெரமுனவின் தலைவர்கள், உள்ளூராட்சி மன்றங்கள், எமது சார்பு அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் என்பவற்றின் பிரதிநிதிகள் ஆகியோருடன் கலந்து ஆலோசித்து எடுக்கப்பட்ட தீர்மானம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். பொது வேட்பாளருக்கு அழைத்தால் வர மறுக்கிறார்கள் என்று விக்னேஸ்வரன் வேதனை தெரிவித்திருப்பதாக மற்றும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. ரணிலுக்கு ஆதரவு அளித்தோர் பொறுப்புகளிலிருந்து நீக்கம், பெரமுன எடுத்த கடும் தீர்மானம். உடனடியாகவே பெரமுன பொதுஜன பெரமுன மொட்டு கட்சி இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் SRILANKA பொதுஜன பெரமுன தனி வேட்பாளரை முன்வைக்கும் தீர்மானத்துக்கு எதிராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உதவி செய்யும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கட்சி பதவியிலிருந்து நீக்குவதற்கு அந்த கட்சி தீர்மானித்திருக்கிறது. இதற்கிடையில் தேர்தல் சட்டம் மீறப்பட்டமை தொடர்பிலே பல முறைப்பாடுகள் வந்திருப்பதாகவும் தகவல்கள் வந்திருக்கின்றன. ரணில் ஜனாதிபதி தேர்தலில் இதயம் சின்னத்தில் போட்டியிடுகின்றாரா என்று கேள்வி குறியிட்டு ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டு அது குறித்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தம்மை ஆயத்தப்படுத்தி வரும் நிலையில் ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாகத்தானே இப்பொழுது கட்டுப்பணம் கட்டியிருக்கின்றார். இதயம் சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக பிரதான இணையதளங்களில் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அது உண்மையா இல்லையா என்பது தொடர்பாக இன்னும் தகவல்கள் வெளிவரவில்லை. ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரையில் ஏழு பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றார்கள் என்ற தகவல் ஒன்றும் வந்திருக்கிறது. ஜனாதிபதியின் வெற்றிக்காக அர்ப்பணிப்போம், சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழு அறிவிப்பு. சுதந்திர கட்சியின் தீர்மானத்தை வரவேற்ற ரணில் இவ்வாறான கூட்டணியின் மூலமே நாட்டை முன்னேற்றி செல்ல முடியும் என்று தெரிவித்திருக்கின்றார்.
தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் சட்டம் ஜனநாயக ரீதியில் செயல்படுவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்று சந்திம வீரக்கொடி எம்பி தெரிவித்திருக்கின்றார். இவை இன்றைய அரசியல் தொடர்பான தகவல்கள், செய்திகள். மீண்டும் நாளை அரசியல் தொடர்பான தகவல்கள், செய்திகளோடு சந்திப்போம்.